அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுலேயும் நம்ம அறுபத்தி மூணாவது கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ அடுத்த வீடியோக்குள்ளே அடுத்த கொஸ்டினுக்குள்ளே போவோம் இல்லைங்களா. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்ட இந்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நோக்டிஸ் எரிமலை எந்த கிரகத்துடன் தொடர்புடையது? பாருங்கள், நோக்டிஸ் எரிமலை அப்படின்னு ஒரு பெரிய எரிமலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு நோக்டிஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அது எந்த கிரகத்தை கூட தொடர்புடையது அப்படின்னா இதுங்க செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ செவ்வாய் கிரகத்தில் தான் என்ன கண்டுபிடித்திருக்காங்க, இந்த நோக்டிஸ் எரிமலை வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரத்தி ஆறுநூறு மீட்டர் உயரம் கொண்டதாக காணப்படுதுங்க. ஓகேங்களா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அகலம் கொண்டது. கிலோமீட்டர் பாருங்கள், அகலம் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அகலம் கொண்டதாக வந்து என்ன பண்ணப்படுதுங்க, காணப்படுதுங்க. ஓகேங்களா. அப்போது இருக்கிறதுலே பெரிய எரிமலையை தான் என்ன பண்ணியிருக்காங்க, செவ்வாய் கிரகத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நோக்டிஸ். ஓகேங்களா. சரிங்க கைஸ், அடுத்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், இந்த வீடியோவில் ஃபஸ்ட் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணுவோம், சயின்ஸ் தான் எப்பவுமே பார்ப்போம். ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால ஃபஸ்ட் கொஸ்டின் சயின்ஸ் தாங்க. வேர்த்தாக்கும் பூச்சிகள் குளோரோபைரிபாஸ். ஸோ கூற்றுகளை கவனி. ஓகேங்களா. ஸோ பாருங்கள், உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, கேள்வி இருக்குது, ஆன்சர் இருக்குது. ஸோ நீங்கள் எது கரெக்டான ஆன்சராக இருக்குமோ நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா. கொஞ்சம் டைமிங்கும் இருக்கும் பாருங்கள். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த அதாவது வேர் தாக்கும் பூச்சிகளை அழிக்கிறதுக்கு எந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதாங்க இங்கே கொண்டிருக்கு. ஸோ வேர் தாக்கும் பூச்சிகள் குளோரோபைரிபாஸ், வேர் தாக்கும் பூச்சிகள் குளோரோபைரிபாஸ். ஆமாங்க. ஸோ வேர் தாக்கும் பூச்சிகளை அழிக்கிறதுக்காக எதை பயன்படுத்துவாங்கன்னா குளோரோபைரிபாஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மண்கலப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, மண்கலப்பு மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேர் தாக்கும் பூச்சிகளை அழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், மண்ணில் தான் அந்த மருந்தை கலந்து கொடு கலந்து வைக்கணும். ஓகேங்களா. அதனால் இது மண்கலப்பு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும், அழைக்கப்படும் குளோரோபைரிபாஸ். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தண்டு இலையை கடிப்பவை. எதுங்க, தண்டு மற்றும் இலையை கடிப்பவை. ஸோ தண்டு இலையில் உட்காந்துன்னு கடிச்சு அங்கே சாரம் உறிஞ்சி உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய மருந்து லின்டேன். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ மூணு வகையான மருந்தை பயன்படுத்துவாங்க, malathion, lindane, Thiodan. So malathion, lindane, Thiodan இந்தமாரி மூன்று வகையான மருந்துகளை தான் என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. எதுக்கு, தண்டு மற்றும் இலையை கடிக்கக்கூடிய அந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்காக. Malathion, lindane, Thiodan. Malathion, lindane, Thiodan அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தண்டு இலை கடிக்கக்கூடிய அந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த மருந்துகள். ஓகேங்களா? சரிங்க. இப்போ அடுத்து பார்க்கலாம், சாறு உறிஞ்சும் பூச்சிகள். ஸோ சாறு உறிஞ்சும் பூச்சிகளை அழிக்கிறதுக்கு பயன்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டைமீத்தேயேட். என்னதுங்க? டைமீத்தேயேட். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ டைமீத்தேயேட்டும் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ், டைமீத்தேயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ். ஸோ டைமீத்தேயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை அழிக்கக்கூடிய அந்த மருந்துகள் தாங்க. ஸோ வேர்த்தாக்கும் பூச்சிகள் குளோரோபைரிபாஸ், தண்டு இலை கடிப்பவை லின்டேன், சாறு உறிஞ்சும் பூச்சிகளை அழிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டைமீத்தையேட். ஓகேங்களா? அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிப்பு மருந்துகள் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தெளிச்சு, ஏன்னா தண்டு இலை மேலே என்ன பண்ணுவாங்க, அப்படியே தெளிச்சு விடுவாங்க. அது மூலமாக அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் வந்து அழிஞ்சிடும். ஓகேங்களா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ்ங்க. ஓகேங்களா? ஸோ என்ன சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால கரண்ட் அஃபேர்ஸ். சுற்றுலாவுக்காக காஷ்மீரில் நிலம் வாங்கிய முதல் இந்திய மாநிலம் எது? பாருங்கள், சுற்றுலாவுக்காக காஷ்மீர் சுற்றுலா தலங்களை அமைக்கிறதுக்காக காஷ்மீரில் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ இடம் வாங்கியிருக்காங்க. அப்படி முதல் இடம் வாங்கிய அந்த மாநிலம் எது? ஓகேங்களா? ஏன்னா three seventy article three seventy நீக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், ஏன்னா அதுக்கு முன்னால் காஷ்மீரில் யாருமே வேறு மாநிலத்தை சார்ந்த யாருமே என்ன பண்ண முடியாது, நிலம் வாங்க முடியாது, இது பண்ண முடியாது நம்ம பார்த்துருந்தோம். அந்த த்ரீ செவன்ட்டி நீக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, நிலம் வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கிய முதல் மாநிலம் இது. ஸோ நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, மகாராஷ்டிரா. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மகாராஷ்டிரா தான் என்ன பண்ணியிருக்காங்க, நிலம் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா ஒரு முந்நூற்றி எழுபது ஏக்கர் அளவுக்கு வந்து பார்த்தா அங்கே வாங்கியிருக்காங்க. அதில் என்ன பண்ண போகிறாங்க, சரி முந்நூற்றி எழுபது நீக்கிறதுனால வாங்கியிருக்காங்க. சுற்றுலாத்துறை வந்து பார்த்தா சுற்றுலாத்துறைகள் வந்து ஏற்படுத்துறதுக்காக மகாராஷ்டிரா வந்து என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணி மகாராஷ்டிரா வந்து அங்கே இடம் வாங்கியிருக்கு. அப்போ எந்த மாநிலம் அப்படின்னா மகாராஷ்டிரா. அது நல்லா ஞாபகம், ஏன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுது. ஸோ அதனால் இது சார்ந்த விஷயங்களை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது கொஸ்டின் ஜியாகிரஃபிங்க. மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது எது? பாருங்கள், மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது எது? ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்து முடிச்சிட்டோம், அது ஒரு ரிவிஷன் போல் பார்க்குறோம். மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது எது? சூப்பர் ஆன்சர் நேரம் கெஸ் பண்ணவங்க கரெக்டாக பார்த்துங்க. ஸோ பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் இணைக்கிறது தான் மலாக்கா நீர்ச்சந்தி. பாருங்கள், பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் இணைக்கக்கூடியது தான் மலாக்கா நீர்ச்சந்தி. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னது? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும், ஏ பாருங்கள், அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடியது வந்து பார்த்தோன்னா ஜிப்ரால்டர் நீர்சந்தி. என்னதுங்க? ஜிப்ரால்டர் நீர்சந்தி. ஸோ ஜிப்ரால்டர் நீர்சந்தி தான் வந்து பார்த்தோன்னா அது ரெண்டுத்தையும் வந்து இணைக்குதுங்க. அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடியது ஜிப்ரால்டர் நீர்சந்தி.
ஓகேங்களா? அப்போ பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலை இணைக்கக்கூடியது மலாக்கா நீர்ச்சந்தி. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஃபோர்த்து கொஸ்டின் நம்மளுக்கு என்ன இருக்கும்? ஹிஸ்ட்ரி தான் இருக்கு இல்லையா ஃபோர்த்து கொஸ்டினில். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் நம்ம குப்தாஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குப்தாஸில் அவங்களோட வணிக முறைகள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இப்போ அவங்களோட கலையம் கட்டுமானங்களை பற்றி பார்க்குறப்ப வந்து பார்த்தா, ஸோ இப்போ அதில் இந்த குடைவரை கோயில்கள் வந்து அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுங்க. அப்போ எந்தெந்த இடத்துல அந்த குடைவரை கோயில்கள்லாம் காணப்படுது அப்படின்னா, எல்லோரா எல்லோரா காணப்படக்கூடிய மாநிலம் வந்து பார்த்தா மகாராஷ்டிரம். ஆமாங்க, கூற்று ஒன்று கரெக்டு தான். பாக் பாக் காணப்படக்கூடிய மாநிலம் வந்து பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசம். தவறுங்க. ஏங்க? ஏன்னா மத்திய பிரதேசத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக் காணப்படுகிறது. அப்போ என்னென்னு வந்திருக்கணும்? மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். ஓகேங்களா? உதயகிரி குகைகள் எங்கே காணப்படுதுன்னா ஒடிசாவில் தான் காணப்படுது. இது கரெக்டு தான். அப்போ இங்கே ஒன்று மூணு சரியாக இருக்குது. அப்போ இதுக்கு இதான ஆன்சர் வந்து பி தாங்க. யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க ஹிஸ்ட்ரி நல்லா படிச்சிருக்கீங்க. அப்போ எல்லோரா அஜந்தா ஓவியங்கள் காணப்படக்கூடிய இடம் மகாராஷ்டிரம். பாக் ஓவியங்கள் காணப்படக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். உதயகிரி குகைகள் காணப்படக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஓகேங்களா? அப்போ இதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையிலும் முக்கிய சட்ட திருத்தங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடோட இடஒதுக்கீடு சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்றது நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்ட திருத்தத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்க? ஸோ அறுபத்தி ஒன்பது சதவீதம் என்ன பண்ணுறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கின் அடிப்படையில். ஓகேங்களா? அப்போ பட்டியல் இனத்தவர், அதாவது எஸ்சி மற்றும் எஸ்டி, பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு எஸ்சி மற்றும் எஸ்டிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வேலை, அதாவது அரசாங்க வேலைகளில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் தரப்போ அதுக்கான இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தின் மூலம் கொண்டு வந்திருப்பாங்க. அது எந்த சட்ட திருத்தம் அப்படின்றது தான். ஸோ நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எழுபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ டைப்பிங் மிஸ்டேக் கேஸ். எழுபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, பதவி உயர்வில் வந்து அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்குறது சட்டத்திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ பாருங்கள், எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தமிழ்நாடுக்கான இடஒதுக்கீடு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. ஸோ ஒன்பதாவது அட்டவணையில் அதை வச்சு அதில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதுன்னா நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பிரகாரம் என்ன பண்ணுறாங்க, ஸோ எஸ்சி எஸ்டி பிரிவுகளுக்கு என்ன பண்ணுறாங்க, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் டிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், அப்படியே அதுவும் syllabus வைஸாக பார்த்துட்டு வந்தோம். அப்போ புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். எக்கனாமிக்ஸ் பொறுத்தவரையிலும் புக் பேக் கொஸ்டின் ரொம்ப முக்கியம். ஸோ எக்கனாமிக்ஸில் புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறது ஜிஎஸ்டியின் அதிக அளவு வரி விதிப்பு டேஷ் ஆகும் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழின் படி. ஓகேங்களா? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழின் படி எவ்வளோ அதிகமான வரி விதிப்பு இருந்தது. ஓகேங்களா? இது புக் பேக் கொஸ்டினுங்க, அதனால தான் அப்படியே கேட்டிருக்கு. ஸோ பத்தொன்பது சரி ஆறாவது கொஸ்டின், ஜிஎஸ்டியில் அதிக அளவு வரி விதிப்பு டேஷ் ஆகும் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாவது நாளின்படி. ஸோ எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதம். ஓகேங்களா? எவ்வளோங்க? இருபத்தெட்டு சதவீதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு படி என்ன பண்ணியிருக்காங்க, அதிகபட்சமாக வரி விதிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது புக் பேக் கொஸ்டின்றதுனால அப்படியே கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இருபத்தெட்டு சதவீதம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றுகளை கவனி, நீதி கட்சி. ஸோ பாருங்கள், நம்ம வந்து என்ன பண்ணோம், ஸோ ஐஎன்எம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஐஎன்எம் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணிட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு சுதந்திரம் வாங்கி நம்ம சுதேச சமஸ்தானங்களை இணைக்கிறவரை நம்ம வந்து சேர்த்துட்டோங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம போயினுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ விடுதலை போராட்டத்திலோட அந்த தமிழரோட பங்கு எப்படி இருந்ததுன்றதில் நம்ம என்ன பண்ணுறோம், நீதி கட்சியை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பிராமணர் அல்லாதவர்களால் தொடங்கப்பட்ட சமூக இயக்கமாகும். ஆமாங்க. ஸோ பிராமணர் அல்லாதவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு சமூக இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சி. ஆமாங்க. ஸோ ஏன்னா வந்து பிராமணர்களுக்கு வந்து அதிக டாமினேஷன் இருக்குது, அவங்களுக்கு மீறி இல்லாமல் நம்ம என்ன பண்ணோம், மீதி பேர் தொடங்கணுன்றதால் தொடங்கப்பட்டதான் வந்து இந்த நீதி கட்சி. ஓகேங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நவம்பராம் மாத நவம்பர் மாதத்தில் சென்னை திராவிட சங்கம் என அழைக்கப்பட்டது. ஆமாங்க. நைன்டீன் டுவெல்ல இது எப்படி அழைச்சிருப்பாங்கன்னா சென்னை திராவிட சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை அழைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என அழைக்கப்பட்டது. ஆமாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீனில் இது எப்படி மாறி இருக்கின்றனா தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது தியாகராய செட்டி, டி எம் நாயர், ராமராயலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடேச முதலியார். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இப்போ இந்த ராமராய ராமராயலுன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பனகல் அரசர். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்தா வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு வந்து இதை மாற்றிருப்பாங்க நைன்டீன் சிக்ஸ்டீனில். ஓகேங்களா? அப்புறம் இது ஜஸ்டிஸ் எனும் ஆங்கில பத்திரிகையை நடத்தியது. ஆமாங்க, இது ஜஸ்டிஸ் அப்படின்ற ஆங்கில பத்திரிகையை நடத்திருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் என்னன்னு வந்திருக்கும், நீதி கட்சி அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஜஸ்டிஸ்னா நீதி இல்லையா, ஸோ அதனால் நீதி கட்சின்ற பேரை வந்து அதனால தான் இதுக்கு வந்து அழைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஆமாங்க, இங்கே எல்லாமே சரியாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா பிராமணர் இல்லாதவங்களுக்காக அமைக்கப்படணுன்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. நைன்டீன் டுவெல்ல இது எப்படி அழைக்கிறாங்க, சென்னை திராவிட சங்கம்னு அழைக்கப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நடேச முதலியார் நைன்டீன் டுவெல்லே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீனில் தியாகராய செட்டி, டி எம் நாயர், ராமாராயல் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இது ஜஸ்டிஸ் அப்படின்ற ஆங்கில பத்திரிகையை நடத்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு நீதி கட்சி அப்படின்ற பேர் வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்டிஸ் அப்படின்றது ஆங்கிலத்தில் நடத்தப்பட்ட அந்த பத்திரிகை. ஸோ திராவிடன் திராவிடன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நடத்தப்பட்ட பத்திரிகை. ஸோ நீதி கட்சியை பொறுத்தவரையிலும் திராவிடன் அப்படின்ற பத்திரிகை வந்து தமிழில் நடத்தியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரச ஆந்திராவில் வந்து எந்த பத்திரிகை, தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா, தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா அப்படின்ற பத்திரிகை வந்து நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நீதி கட்சியை பொறுத்தவரையிலும் தமிழில் திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா, இங்கிலீஷில் வந்து ஜஸ்டிஸ் அப்படின்ற பத்திரிகையில் வந்து நடத்தியிருப்பாங்க. இதெல்லாம் நீதி கட்சி சார்ந்த அந்த தகவல்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரையிலும் இந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் எழுதிய அந்த ஆசிரியர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் பொறுத்தவரை இப்படி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ நாலடியார், நாலடியார் எழுதுந்தாருங்க சமண முனிவர். ஸோ முதல்ல எது எதெல்லாம் அறநூல்கள்னு பார்த்துடலாம் பாருங்க. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி. இதெல்லாமே என்னதுங்க? அறநூல்கள். இதில் நம்ம முதல்ல திரு திருக்குறள் நம்மளுக்கு தெரியும், திருவள்ளுவர். நாலடியார், நாலடியார் வந்து சமண முனிவர்கள். ஆமாங்க, அது கரெக்டு தான். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஆமாம், இதுவும் கரெக்டு தான். இன்னா நாற்பது கபிலர், இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பது நல்ல நல்லாதனார். தவறுங்க. ஏங்க? ஏன்னா இனியவை நாற்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். யார் வரணுங்க? இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார் வந்து வரணும். திரிகடுகம் தான் நல்லாதனார். ஸோ திரிகடுகம் எழுதினவர் தான் யார்? நல்லாதனார். ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது, டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் தான் நல்லாதனார். ஓகேங்களா? சரிங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேங்க. ஆசாரக்கோவை. ஸோ ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? என்னதுங்க? ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? யாருன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைனுங்க. ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்? ஸோ அப்படியே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். யூனிட் நைனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சிகரங்களும் அதனோட மீட்டர்கள் தான் அங்கே தவறான எதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ நேரம் நீங்கள் ஜிகே வெயிட்டாக படிச்சிருக்கோங்க, நிறைய கெஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ சேர்வராயன் மலை ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு மீட்டர். ஆமாங்க, சேர்வராயன் மலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு மீட்டர் இருக்குது. ஸோ இது சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மலை தான். ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியும். ஸோ இங்கே சேர்வராயன் அப்படின்ற ஒரு தெய்வத்தினோட பெயர் தான் வந்து சேர்வராயன் மலைன்னு இது அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு மீட்டர். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஊட்டின்னு அழைக்கப்படக்கூடிய ஏற்காடு இந்த இடத்துல தான் வந்து இருக்குது சேர்வராயன் மலையில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பழமலை ஆயிரத்தி ஐநூறு மீட்டர். ஆமாங்க. ஸோ பழமலை பொறுத்தவரையிலும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தான், கரெக்டு தான். அடுத்து உருகமலை ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். தவறுங்க. ஏங்க? ஏன்னா உருகுமலையோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர். ஸோ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர் அப்படின்றது தான் உருகுமலையை குறிக்கும். குட்டிராயன் மலை தான் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. என்னதுங்க? குட்டிராயன். ஸோ குட்டிராயன் மலை தான் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர். ஓகேங்களா? ஸோ முகனூர் அப்படின்றது ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்பது மீட்டர். இது கரெக்டு தாங்க. ஸோ சேர்வராயன் மலை ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு மீட்டர், பழமலை வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், உருகமலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர் வரணும். ஸோ இதான் அங்கே தவறாக இருக்குது. உருகுமலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர் வந்திருக்கணும். இது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா குட்டிராயன் மலை. ஓகேங்களா? ஸோ குட்டிராயன் மலை தான் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ முகனூர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது மீட்டர். ஓகேங்களா? அப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ சி தான் எங்கே தவறாக இருக்குது, சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள்.
முதல் இரண்டு எண்களின் விகிதம் பாருங்கள். நம்ம வந்து ரேஷியோ ஆரம்பித்து ரேஷியோவில் எல்லா டைப்ஸும் பார்த்துட்டோம். எப்படி கேட்டாலும் ஆன்சர் எடுக்கிறாப்புல நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ரேஷியோவும் முடிக்க போகிறோங்க. முதல் இரண்டு எண்களின் விகிதம் நாலு is to அஞ்சு. ஸோ முதல் ரெண்டு எண்களோட விகிதம் நாலு is to அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. மூன்றாவது எண்களின் விகிதம் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது எண்களின் விகிதம். ஸோ ரெண்டாவது மற்றும் மூன்றாவது எண்களோட விகிதம் மறுபடியும் கொடுத்துருக்காங்க மூணு is to ஒன்று. மூன்று எண்களின் கூடுதல் அறுபத்தி நான்கு எண்ணில் மூன்றாம் எண்ணின் மதிப்பு யாது? ஓகேங்களா? அப்போ பாருங்க, A is to B is to சின்னு எடுத்துக்கலாம். முதல் ரெண்டு எண்களோட விகிதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலு is to அஞ்சு. அடுத்து ரெண்டாவது மூன்றாவது எண்களோட விகிதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? மூணு ஒன்று. ஸோ இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் அந்த நம்பரே போட்டுப்போம். ஸோ போட்டு பிரிக்குவோம் இல்லைங்களா? நாமு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஐ ஒன் அஞ்சு. அப்போ பன்னெண்டு is to பாஞ்சு is to அஞ்சு. எதுங்க? பன்னெண்டு is to பாஞ்சு is to அஞ்சு அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ஓல்டு ரேஷியோ. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, முதல் ரெண்டு கொடுத்துருக்காங்க, அடுத்த ரெண்டு கொடுத்துக்கிறதுனால நம்ம இந்தமாரி விகிதம் போட்டு நம்ம மொத்த ரேஷியோ மூணு ரேஷியோ கண்டுபிடிச்சிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குது? பன்னெண்டு is to பதினஞ்சு is to அஞ்சு. இதாங்க நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இப்போ மொத்தம் கூடுதல் அறுபத்தி நாலுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை கூட்டிக்கலாம் பாருங்கள். பாஞ்சு அஞ்சையும் கூட்டினா இருபது, இருபதையும் பன்னெண்டையும் கூட்டினா எவ்வளோங்க? முப்பத்தி ரெண்டு. அப்போ இதனோட கூடுதல் முப்பத்தி ரெண்டு, மொத்தம் அறுபத்தி நாலு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? முப்பத்தி ரெண்டால் அடிக்கலாம். ஸோ அடிச்சா என்ன வருங்க? ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. அப்போ ஒரு பங்கு எவ்வளோங்க? ஒரு பங்கு எவ்வளோ வருது? ரெண்டுன்னு வருதுங்க. அப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? மூன்றாம் எண்ணின் மதிப்பு யாது? ஸோ மூன்றாம் எண் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? அஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். அப்போ ஐ ரெண்டு பத்து. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பத்து. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுமாதிரி கேட்டால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்பவும் கண்டுபிடிக்கிற பழைய ரேஷியோ மெத்தடை பயன்படுத்தி மூணு நம்பரை முதல்ல மூணு ரேஷியோ முதல்ல கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் அது மூணுத்தையும் கூட்டி கூடுதல் கொடுத்துக்கிற தகவலை வகுத்து ஒரு பங்கு கண்டுபிடிக்கிறோம். அப்போ அங்கே ஒன்றாம் எண் கேட்டிருந்தா ஒன்றாம் எண்ணால் பெருக்கிறோம், ரெண்டாம் எண்ணு கேட்டிருந்தா ரெண்டாம் எண்ணால் பெருக்கிறோம், மூன்றாம் எண்ணு கேட்டிருந்தா மூன்றாம் எண்ணால் பெருக்கிறோம். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இந்த வீடியோக்கான ஒரு கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா? சரி பார்க்கலாம் பாருங்கள். டைகர் ட்ரையம் பயிற்சி பாருங்கள். டைகர் ட்ரையம் பயிற்சி இருபத்தி நான்கு அப்படின்றது எந்த நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? டைகர் ட்ரையம் பயிற்சி இருபத்தி நான்கு அப்படின்றது எந்த நாடுகளுக்கிடையே நடைபெற்ற அந்த பயிற்சிங்க? India Ilangai, India America, India Bangladesh, India Malaysia. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நைஸ் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.